வணக்கம். நம்முடைய ஒவ்வொரு நாளும் மிகச் சிறப்பா இருக்கணும், தொழில வெற்றி அடையணும், அதே நேரத்துல மகிழ்வா இருக்கணும். இதுதானே எல்லோருக்கும் ஆசை. இந்த ஆசைய நாம நிறைவேற்றி கொள்ளணும் அப்படின்னா தினமும் மறக்காம இந்த ஆடியோ பதிவை கேளுங்க. இது உங்களுக்கான சீரீஸ் 1. இதுல உங்களுக்காக 100 தகவல்கள் இருக்கு. 100 தகவல்களா அப்படின்னா இது மோட்டிவேஷன் வீடியோவா? இல்ல. இது இன்ஸ்பிரேஷன் வீடியோவா? இல்ல. இது உங்க ஒருவருக்கான வீடியோவா? இல்ல. அப்ப என்ன? இது ஒரு மாற்றத்துக்கான வீடியோ. நம்ம எல்லாரும் எல்லா விஷயங்களையும் இருக்கோம். ஆனா அதை சரியா செய்யறோமா, சரியா முடிவு எடுக்கிறோமா அப்படின்னு வரும்பொழுதுதான் அங்க கேள்வி வந்து நிக்குது. அதற்காக பிரத்யேகமா செய்யப்பட்டதுதான் இந்த ஆடியோ அல்லது வீடியோ. முதல்ல 100 தகவல்களுக்கு முன்னாடி உங்களுக்கு ஐந்தே ஐந்து சின்ன தகவல்களை சொல்றேன். ஒரு முடிவு ஒரு மாற்றம் என்கிறேன். ஒரு சின்ன முடிவு ஒரு மாற்றம் அப்படின்னு சொல்றேன். இரண்டாவது, ஒரு சின்ன முடிவு தான் ஒரு துவக்கம். ஒரு சின்ன முடிவு தான் ஒரு துவக்கம். மூன்றாவது, தினமும் ஒரு முடிவு செய்யுங்கள். தினமும் ஒரு முடிவு சரியாக செய்யுங்கள். 4, தினமும் ஒரு செயலை சரியாக செய்யுங்கள். 4, தினமும் ஒரு செயலை சரியாக செய்யுங்கள். 5, சிந்தனையோடு விட்டுவிடாதீர்கள், செயலில் இறங்குங்கள். ஐந்தாவது, சிந்தனையோடு விட்டுவிடாதீர்கள், செயலில் இறங்குங்கள். இது நம்மளுடைய ஆடியோ அண்ட் வீடியோக்கு புள்ளையார் சுழி. நாம 100 தகவல்கள் தெரிஞ்சுக்க போறோம். அதற்கு முன்னாடி முதல்ல இந்த 5 தகவல்கள் நம்மளுடைய மூளைக்குள்ள இறங்கி நாம கரெக்டா புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இந்த 100 தகவல்கள் நமக்கு புரியும். இந்த 100 தகவல்கள் நம்மள என்ன செய்ய போகுதுன்னு கேக்குறீங்களா? தொடர்ந்து நீங்க 21 நாள் கேட்டு பாருங்க. உங்கள் வாழ்க்கையை எப்படி மாற்றி அமைக்கிறது இந்த 100 தகவல்கள் என்று உங்களுக்கு புரியும். வாங்க ஒவ்வொரு தகவல்களா கேட்போம், அதை நம்ம புரிஞ்சுக்குவோம், நம்ம மனசுக்குள்ள ப்ராசஸ் செய்வோம். நம் வாழ்க்கையில் பிரச்சனை உழைப்பு இல்லை. நம் வாழ்க்கையில் பிரச்சனை என்பது உழைப்பு இல்லை, திசையில்லாத உழைப்பு தான் பிரச்சனையாக இருக்கிறது. நம் வாழ்க்கையில் பிரச்சனை உழைப்பு இல்லை, திசையில்லாத உழைப்பு தான் பிரச்சனையாக இருக்கிறது. 2, காலை முதல் இரவு வரை ஓடுகிறோம், ஆனா எங்கோ போகிறோம்னு தெரியல. 2, காலை முதல் இரவு வரை ஓடுகிறோம், ஆனா எங்கே போறோம்னு தெரியல. 3, உழைப்பது நம் பழக்கம், முடிவு எடுப்பது நமக்கு பயம். உழைப்பது நமக்கு பழக்கம், முடிவு எடுப்பது நமக்கு பயம். 4, உழைப்பு நம்மை சோர்வடையச் செய்யும், முடிவு நம்மை நகர்த்தும். உழைப்பு நம்மை சோர்வடையச் செய்யும், முடிவு நம்மை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தும். 5, இன்னும் கொஞ்சம் பார்க்கலாம்னு சொன்ன விஷயங்கள் தான் பல வருடங்கள் அப்படியே இருக்கு.
இன்னும் கொஞ்சம் பார்க்கலாம், இன்னும் கொஞ்சம் பொறுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொன்ன விஷயங்கள் தான் பல வருடங்களா அப்படியே கிடப்புல கிடக்கு. 6, தயாராக இருக்கணும்னு காத்திருக்கிறோம். ஆனா தயாராகிறதுக்குள்ள எதுவுமே அங்க இல்லை. எல்லாம் தயாரா இருக்கணும்னு வெயிட் பண்றோம். ஆனா தயாராகிறதுக்குள்ள அங்க செயல் வடிவத்துல எதுவுமே இல்லை. 7, முடிவு எடுக்காத மனசு பாதுகாப்பா இருக்கிற மாதிரி தோணும். ஆனா அது வளர்ச்சியை நிறுத்திடும். முடிவு எடுக்காத மனம் பாதுகாப்பா இருக்கிற மாதிரி தோணும். ஆனா வளர்ச்சியை நிறுத்திடும். எங்க போறோம், எந்த பாதையில போறோம் அப்படின்னு முடிவு எடுக்கலைன்னா நாம வளர்ச்சி அடைய முடியாது. 8, உங்களுக்கு தெரியாதது அப்படின்னு இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. உங்களுக்கு தெரியாதது அப்படின்னு இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. ஆரம்பிச்சா தானே அது பிரச்சனையா பிரச்சனை இல்லையான்னு புரியும். 9, கான்ஃபிடன்ஸ் என்பது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வராது. நம்பிக்கை என்பது துவங்குவதற்கு முன்னாடி வராது, ஆரம்பித்த பிறகுதான் வரும். நம்பிக்கை என்பது துவங்கிய பிறகுதான் வரும். 10, யோசனை உங்களை புத்திசாலியாக்கும். யோசனை உங்களை புத்திசாலியாக்கும். செயல் உங்களை அனுபவசாலியாக்கும். யோசனை உங்களை புத்திசாலியாக்கும். செயல் உங்களை அனுபவசாலியாக்கும். 11, எல்லோரும் ஏதாவது சொல்லுவாங்கன்னு பயந்தா நம் வாழ்க்கையை நம்ம வாழ முடியாது. எல்லோரும் ஏதாவது சொல்லுவாங்கன்னு பயந்தா நம்ம வாழ்க்கைய நாம வாழ முடியாது. 12, தயவு செய்து வேண்டாம் இது வேண்டாம் அப்படின்னு பயப்படாதீங்க. எதையும் செய்ய முடியாதுன்னு நினைக்காதீங்க. 13, சரியான நேரம் வரும்னு காத்திருந்தா வாழ்க்கை கடந்து போய்விடும். சரியான நேரம் வரும்னு காத்திருந்தா வாழ்க்கை கடந்து போய்விடும். 14, உழைப்பை காட்டலாம், முடிவை மறைக்க முடியாது. உழைப்பை காட்டலாம், முடிவை மறைக்க முடியாது. புரியலையா? நாம என்ன உழைக்கிறோமோ அந்த உழைப்புக்கான ரிசல்ட் எல்லாருக்கும் தெரிஞ்சிரும். அப்போ நிச்சயமா உழைக்கும் பொழுது ரிசல்ட் இருக்கும். உழைக்கிற மாதிரி நடிக்கும் பொழுது ரிசல்ட் இருக்காது. 15, முடிவு எடுத்த பிறகுதான் பல விஷயங்கள் தெளிவாகும். முடிவு எடுத்த பிறகுதான் பல விஷயங்கள் தெளிவாகும். 16, எல்லாம் தெரிஞ்ச பிறகு ஆரம்பிக்கலாம். ஆரம்பிச்ச பிறகுதான் தெரிஞ்சுது. அதாவது எல்லாம் தெரிஞ்ச பிறகு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு ஆரம்பிச்ச பிறகுதான் தெரிஞ்சது, ஆரம்பிச்சாதான் தெரியும்னு.
17. மனசுக்குள்ள நான் முடியுமான்னு கேட்டு வந்த கேள்வி, அதுக்கான பதில் செயலில் தான் இருந்தது. மனசுக்குள்ள என்னால முடியுமான்னு நான் கேட்டுட்டே இருந்த கேள்வி, நான் செயலை தொடங்கினதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அது செயலில் தான் இருக்குன்னு. 18. வாழ்க்கை நம்மை மாற்றாது, நம் முடிவுகள் தான் மாற்றும். வாழ்க்கை நம்மை மாற்றாது, நம் முடிவுகள் தான் வாழ்க்கையை மாற்றும். 19. முடிவு எடுக்காத ஒவ்வொரு நாளும் ஒரு மறைமுக இழப்பு. முடிவு எடுக்காத ஒவ்வொரு நாளும் ஒரு மறைமுக இழப்பு. 20. இன்று தவிர்த்த முடிவு நாளை பெரிய வருத்தமா மாறலாம். இன்னைக்கு வேணான்னு எடுத்த முடிவு நாளைக்கு ஒரு பெரிய தவறு பண்ணிட்டோமே அப்படின்னு தோணலாம். 21. சிறிய முடிவுகள் தான் பெரிய மாற்றங்களை ஆரம்பிக்கிறது. சிறிய முடிவுகள் தான் பெரிய மாற்றங்களை ஆரம்பிக்கிறது. 21. சிறிய முடிவுகள் தான் நம்மை நல்லவர்களாகவும் நம்முடைய முடிவு முன்னேற்றத்தின் துவக்கமாகவும் மாற்றுகிறது. 22. உழைப்பு நம்மை நல்லவராக்கும், முடிவு நம்மை முன்னேற்றும். 23. யாருக்கும் எல்லா ஆதரவும் கிடைக்கல, ஆனா சிலர் முடிவு எடுத்தாங்க. எல்லாருக்கும் எல்லா சூழ்நிலையும் வசமா வசதியா வந்து கிடைக்கல, ஆனா சிலர் முடிவு எடுத்தாங்க. 24. பயம் இருக்காதவர்கள் யாரும் இல்லை. பயத்தோட முன்னேறியவர்கள் தான் வெற்றி பெறுகிறார்கள். பயம் இருக்காதவங்க யாருமே கிடையாது. அந்த பயத்தோட முன்னேறியவர்கள் தான் வெற்றி பெறுகிறார்கள். 25. உங்களுக்குள் இருக்கும் சந்தேகம் உங்களை நிறுத்த அனுமதிக்காதீர்கள். உங்களுக்குள் இருக்கும் சந்தேகம் உங்களின் செயல்களை நிறுத்த, தடை போட அனுமதிக்காதீர்கள். உங்களுக்கான இது ஒரு மோட்டிவேஷன் வீடியோ கிடையாது, இன்ஸ்பிரேஷன் வீடியோ கிடையாது. ஆனால் உங்களை செயல் வடிவம் உள்ளவர்களாக மாற்ற நினைக்கும் ஆடியோ மற்றும் வீடியோ. இதனுடைய முதல் பாகத்துல நீங்க பாத்தீங்க. இந்த முதல் பாகத்தில் நீங்கள் 25 வசனங்களை கேட்டீர்கள். திரும்ப திரும்ப 21 நாட்கள் கேளுங்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஒரு வீடியோ சீரீஸ் உங்களுக்காக பதிவிடுவது business and life Kavitha Balaraman. உங்கள் மனதோடு நான் என்கிற சீரீஸை பதிவிடும் நான் உங்களுக்காக முடிவுகளை எடுக்க இந்த வீடியோவை பதிவிட்டுள்ளேன்.